ஏ ஓடக்கர ஓரத்தில் கண்ணாத்தா, ஏ ஓடக்கர ஓரத்தில் கண்ணாத்தா, உன்னை ஒளிஞ்சு நானும் பார்த்த நடி அண்ணாத்தா. ஓடக்கர ஓரத்தில் கண்ணாத்தா, உன்னை ஒளிஞ்சு நானும் பார்த்த நடி அண்ணாத்தா. நீ மறைஞ்சு மறைஞ்சு போகிறவளே என்னாத்தா, நீ மறைஞ்சு மறைஞ்சு போகிறவளே கண்ணாத்தா, என் மதிமயங்கி போன எடி கண்ணாத்தா. நீ மறைஞ்சு மறைஞ்சு போகிற எடி கண்ணாத்தா, என் மதிமயக்கி போகிறவளே என்னாத்தா. ஓடக்கர அந்த ஓடக்கர அந்த ஓடக்கர ஓரத்தில் கண்ணாத்தா, நீ ஓடி ஒளிஞ்சு போகிறவளே என்னாத்தா. உன்னை நானும் மனதில் எண்ணி கண்ணாத்தா, உனதில் நான் ஒன்னில் எண்ணி கண்ணாத்தா, ஒரு வாரமாக தூங்கலையே சின்னாத்தா. நான் உன்னையில மனசில் எண்ணி கண்ணாத்தா, நான் ஒரு வாரமாக தூக்கம் வரல கண்ணாத்தா. அடி ஓடக்கர அந்த ஓடக்கர எந்த ஓடக்கர ஓரத்தில் கண்ணாத்தா, நீ ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகிறவளே என்னத்தா. மறைஞ்சு நானும் பார்த்துடுவேன் கண்ணாத்தா, மறைஞ்சு மறைஞ்சு போயிடுவ கண்ணாத்தா, ஏன் மதிமயங்கி போனுதடி கண்ணாத்தா, ஏன் மதிமயங்கி போகிறவளே கண்ணாத்தா.